Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னா ஒரு மோமோஸ் தான், சிக்கன் மோமோஸ் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் நூற்றம்பது கிராம் வந்து நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து பிஞ்ச் ஆஃப் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன் உப்பு போட்டுக்கிட்டே இப்போ கொஞ்சமாக வந்து ஜீனியும் போட்டுக்கிறேன். இது போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதுக்காண்டி தான். இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம ஒரு டோவாக பிசைஞ்சுக்கணும். அதாவது கோதுமை மாவு சப்பாத்திக்கு அப்படி மாதிரி கொஞ்சம் நெளிவாக பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசையணும். பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஒரு கையில் ஃபோன் இருக்கனால என்னால் எடுக்க முடியல, அதனால தான் சொல்கிறேன். பாருங்கள், நான் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். சாரி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிக்கிட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு இப்போ ஒரு நீங்கள் இதை வந்து பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம எப்பயும் போல் அதை தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கிட்டு நம்ம எப்பயும் போல் நம்ம தேய்ப்போம்ல இந்த மாதிரி கட்டையில் அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கேன். இங்கே வந்து நான் சிக்கன் கிரேவி, அதாவது சிக்கன் கிரேவியில் தான் நான் இன்றைக்கி வந்து மோமோஸ் செய்ய போகிறேன். இப்போ இந்த சிக்கன் கிரேவியில் வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு வெங்காயம், வெட்டி வச்ச வெங்காயம் ராவாக போட்டுக்கணும். நம்ம கிரேவி செஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சமாக ராவாக வந்து வெங்காயத்தை போட்டுக்கிட்டு இதை ஒரு கிளறு மட்டும் கிளறிட்டு அது உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு. இந்த சிக்கன் கிரேவி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். எந்த கிரேவியாக இருந்தாலும் சரிங்க, இப்போ நீங்கள் வீட்டில் வைக்கிற சிக்கன் கிரேவியாகவே இருக்கட்டும், இதில் போட்டு கொத்தமல்லி வேணால் உங்களுக்கு கொத்தமல்லி ஃப்ளேவர் பிடிக்கும், கருவேப்பிலை ஃப்ளேவர் பிடிக்கும், புதினா ஃப்ளேவர் பிடிக்கும்னா அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். சூப்பராக தான் இருக்கும். எனக்கு வந்து இந்த க்ரன்ச்சியாக கிடைக்கிற வெங்காய ஃப்ளேவர் மட்டும் தான் பிடிக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த சிக்கன் கிரேவி நம்ம பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொத்தி விட்டுறணும். நல்லா கொத்தி விட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். எலும்பு எலும்பு இல்லாமல் பார்த்துக்கோங்க. ராவை வந்து இதை, அதாவது என்ன சொல்கிறது, போன்லெஸ் சிக்கன் இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்கள் எடுத்து இந்த மாதிரி பண்ணி நல்லா கெட்டியாக, தண்ணியாக இருக்கக்கூடாது, கெட்டி பதத்துக்கு வச்சுக்கணும். இப்போ இந்த ஸ்டஃபிங்கை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு, அதாவது இதில் வந்து நான் நேராக வைக்க போகிறேன். வச்சுட்டு இதை வந்து எப்படி மடிக்கிறதுன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வந்து இப்படியே நல்லா மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு இதை எடுத்துகிட்டு இங்கே பாருங்களேன், இந்த பாருங்க, ஒரே கையில் கேமரா இருக்கனால வந்து என்னால் பண்ண முடியல. இந்த பாருங்கள், இப்படியே பண்ணிக்கிட்டே போகணும். ரெண்டையும் சேர்த்து நான் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஷேப் செஞ்சுருக்கேன். இன்னொரு ஷேப்பும் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், சொல்கிறேன். இந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு தேவையான மசாலா கம்மியாக வேணால் மசாலா கம்மியாக, இல்லை நிறையா வேணால் நிறையா வச்சுக்கிட்டு இதை ரெண்டையுமே இதை வந்து இதை வந்து இப்படி போட்டுக்கணும். போட்டுட்டு நல்லா இப்படி பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதை இப்படி எடுத்துகிட்டு இப்படி பண்ணணும். அதாவது இந்த இப்படி இப்படி பண்ணிவிட்டு நான் இதை ஃபுல்லாக மடக்கிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்படி பண்ணிவிட்டேன். இப்போ வந்து ரெண்டாக மடித்து விட்டுட்டு நல்லா மடித்து விட்டுட்டு நல்லா ஒட்ட விட்டுருங்க. நல்லா ஒட்டிட்டு ஒரு கையில் கேமரா இருக்க, ஒரு சைடில் ஃபோன் இருக்கனால கஷ்டமாக இருக்குங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இப்போ ரெண்டையும் அமுக்கி விட்டுட்டோம். ரெண்டுமே ஃபில்லிங் வந்து வெளியே வராமல். இப்போ இந்த சமயத்தில் நம்ம பாருங்கள், இந்த இது இருக்குல்ல, இதை வந்து இப்படியே, இது வந்து இப்படியே இப்படியே இது வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மோமோஸ் இப்போ வந்துருச்சா? இப்போ மோமோஸ் இப்போ வந்துருச்சா? இப்போ வந்து நான் இட்லி கொப்பரையில் தண்ணி வச்சு வச்சுருக்கேன். இப்போ இட்லி துணியில் வச்சுட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச மோமோஸ் எல்லாமே அடுக்கி வச்சுட்டு வேக வச்சுட்டு காமிக்கிறேன். இது பாருங்கள், வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சான்னு நம்ம பார்க்கலாம். வா, சூப்பராக வந்துருச்சு, வெந்துருச்சு, நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள். இது மோமோஸில் வந்து ஒன்றே ஒன்று தாங்க, அதாவது உள்ளே இருக்க மசாலா இந்த மாதிரி தெரியணும். சாரி, ஆவி படுக்குது, இந்த மாதிரி தெரியணும். ரொம்ப லேசாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இது வேறு பிளேட்டில் மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்மளோட மோமோஸு சூப்பராக வந்திருக்கு. எனக்கு லைட்டிங்கே சரியில்லை, அதாவது பாருங்கள், சாரி, இந்த லைட்டு தான் போட்டிருக்கேன், டியூப் லைட் இல்லை, அதனால் அப்படி தெரியுது. மன்னிச்சிக்கோங்க, கிளாரிட்டி கம்மியாக இருந்தால். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நம்மளோட மோமோஸு. இந்த உள்ளே இருக்கிறது மசாலா நல்லா தெரியுது. பிச்சுட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கட் பண்ணலாம், சுடுதுங்க, அதனால தான். ஈஸியான மோமோஸ் டக்குன்னு இந்த ஒரு மோமோஸே நம்மளுக்கு வந்து ஹோட்டலெல்லாம் எவ்வளோ சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இதில் நீங்கள் மயோனஸ் வச்சு பாருங்கள், உள்ள ஸ்டஃபிங் பாருங்கள், எவ்வளோ லே இந்த லேசான இருக்குங்க. இந்த பேட்டிங் மட்டும் லேசாக இருக்கணும், அவ்வளோதான். மசாலா வச்சு செம்மையாக இருக்கும். மயோனஸு, ரெட் சட்னி, அப்புறம் வந்து ஜாமு எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். அவங்கவுங்களுக்கு ஃப்ளேவர் எதை பிடிக்குதோ அதை சாப்பிடலாம். எனக்கு வெறும் மோமோஸ் தான் பிடிக்கும். ஏன்னா இது உள்ளே மசாலா இருக்கனால. சாரிங்க, எனக்கு டெம்ட் ஆகுது பார்த்தோன்னே, அதனால தான் அப்படி ஒரு மாதிரியாக பேசுகிறேன் கொல கொலன்னு. இப்போ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நான் சாப்பிட்டு பார்க்குறேன். அந்த வெங்காயம் போட்டனால நல்லா க்ரன்ச்சியாக வந்திருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஈஸியாக சிம்பிளாக சிம்பிளான மெத்தடில் நம்ம எப்படி செய்யலான்றதை நான் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.